திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கடனுக்காக தவணை தொகையை தாமதமாக செலுத்திய விசைத்தறி கூலி தொழிலாளி மீது தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். செம்மிபாளையம் பகுதியைச் சேர்ந்த ராஜீவ்காந்தி வீட்டை அடமானம் வைத்து 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். இந்த பணத்தை கடந்த 5 வருடங்களாக கட்டி வரும் நிலையில் இந்த மாதத்திற்கான தவணையை தாமதமாக செலுத்தியுள்ளார். தாமதமாக பணத்தை செலுத்திய போது தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் அவதூறாக பேசியுள்ளனர். அப்போது வாய்த்தகராறு ஏற்பட்டதில் ராஜீவ்காந்தியை அவர்கள் அடித்து கீழே தள்ளியுள்ளனர். இதில் ராஜீவ்காந்திக்கு தலையில் காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார்.
என்னை வந்து தகாத இது சரியான நேரத்தில் கட்ட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு, நீ கட்ட முடியலைன்னா இது நடக்கிறதே வேறு, உனக்கு வந்து உன்னை அடித்து போட்டால் கூட ஆள் கிடையாது. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தடுக்கும்போது அங்கே அடிக்கும்போது நான் தற்காப்பு அவங்களை தடுத்த ரோட்டில் விழுந்து எனக்கு தலை மண்டையில் அடிபட்டுருச்சு. அப்புறம் அங்கேருந்து நான் பஸ் ஏறி வந்துட்டுங்க. எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நியாயத்தை வழங்கணும் அப்படிங்கிறத நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.